Hi viewers, welcome to Triple H Creations. இதுக்கு முன்னால் நம்ம கொடுத்த வீடியோவில் டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் பாடம் முதல் பாகம் கொடுத்துருக்குறோம். ஏறக்குறைய ஒரு நூறு வினாக்கள் கொடுத்துருக்குறோம். இந்த பதிவில் பத்தாம் வகுப்புக்குரிய தமிழ் பாடம் இரண்டாம் பாகத்தை தர்றேன். நாளை அல்லது நாளை மறுநாள் மூன்றாவது பாகம் உங்களுக்கு நான் பதிவேற்றம் பண்ணுறேன், தயாராகிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். மொழிபெயர்ப்பு பற்றி மணவை முஸ்தபா கூறுவது என்ன? ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது என்று கூறுகிறார். இந்த வரையறையை கொடுத்து இப்படி சொன்னவர் யார் அப்படி கேட்கலாம். அல்லது இது போல் ஒரு மூணு வரையறைகளை கொடுத்து நம்மளை செலக்ட் பண்ண சொல்லியும் சொல்லலாம். அதனால தான் சில இடங்களில் இந்த மாதிரி எழுதியிருக்கிறேன். மொழிபெயர்ப்பு பற்றி ஜெகநாதர் கூறுவது என்ன? ஒரு மொழி வளம் பெறவும் உலகத்துடன் உறவு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு இன்றியமையாதது அப்படின்னு சொல்கிறார். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் எப்பகுதியில் குறிப்பிட்டுள்ளார்? மரபியல் பகுதியில் குறிப்பிட்டிருக்கிறார். கீதாஞ்சலி கவிதையை கவிதை தொகுதியை எழுதியவர் ரவீந்திரநாத் தாகூர். கீதாஞ்சலியை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்தவர் ரவீந்திரநாத் தாகூர். இவர் வங்க மொழியில் எழுதுகிறாரு. அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறதுக்காக தான் தாகூருக்கு நோபல் பரிசே கொடுக்குறாங்க. தாகூருக்கு நோபல் பரிசு வழங்கியதன் காரணம் கீதாஞ்சலியை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததற்காக, வங்காள மொழியிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததற்காக. கேமல் என்பதன் பொருள் நேரடியாக எடுத்தோம்னா ஒட்டகம். அதே நேரம் அதை தமிழ் புத்தகத்தில் வடம் அல்லது கயிறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை ஹிந்தி மொழியில் எழுதியவர் ராகுல சாங்கிருத்தியாயன். அந்நூலை அவர் எங்கிருந்து எழுதினார் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஹஜுராபாக் மத்திய சிறையிலிருந்து அதை எழுதுகிறார். பயன்கலை என்பது என்ன? மொழிபெயர்ப்பு. அதைத்தான் இன்னொரு வார்த்தையில் சொல்லணும்னா பயன்கலை. கபிலரின் நண்பர் இடைக்காடனார். தமிழ் புலமையில் சிறந்து விளங்கிய பாண்டிய மன்னன் யார் அப்படின்னா குலசேகர பாண்டியன். வேப்ப மாலை அணிந்தவன் பாண்டிய மன்னன். இந்த ஒவ்வொரு பூவையாக அணிந்து போரிடுறது ஒரு அடுத்த பகுதியில் இருக்குது. ஆனாலும் இது வந்து பாடப்பகுதியில் தொடர்ந்து இதில் இடம்பெற்றதுனால இதை ஒன்று மட்டும் இங்கே சொல்லியிருக்கேன், மற்றதெல்லாம் அடுத்த பதிவில் இருக்குது. திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர்.
இதில் உள்ள காண்டங்களும் படலங்களும் என்னென்ன அப்படின்னா மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம், அது தவிர்த்து அறுபத்தி நான்கு படலங்கள். பரஞ்சோதி முனிவர் எங்கே பிறந்தார் அப்படின்னா திருமறை காட்டில் பிறந்தார். அவர் பிறந்த காலம் பதினேழாம் நூற்றாண்டு. கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் குரலாக இருந்தவர் மேரி மேக்லியூட் பெத்யூன் அப்படிங்கிறவங்க. இந்த மேரி மேக்லியோட் பெத்யூனின் வாழ்க்கை வரலாறு எழுதப்பட்ட நூலின் பெயர் உனக்கு படிக்க தெரியாது. இந்த ஒரு வார்த்தையை கேட்டதுனால தான் அந்த அம்மா பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு சமூக ஆர்வலராக மாறினாங்க. இந்நூலை எழுதியவர் கமலாலயன். கமலாலயனின் இயற்பெயர் குணசேகரன். ஐங்குறு குறிப்பிடும் தூத்துக்குடி மாவட்ட ஊர் கொற்கை. இப்படி வந்திருக்கு அதில் கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை என்ற வரிகள் குறிப்பிடுவது கொற்கையை. அது ஐங்குறுநூறு புத்தகத்தில் இருக்கு. அடுத்து இலக்கண பகுதியில் பார்த்தோம்னா திணை இரண்டு, உயர்திணை அஃறிணை சொல்லுவோம். பால் அப்படின்னு சொன்னால் ஐம்பால், ஆண்பால் பெண்பால் ஒன்றன்பால் பலர்பால் பலவின்பால். இடம்னு கேட்டால் மூன்று வகை, தன்மை, முன்னிலை, படர்க்கை. வலு, வழா, வழுவமைதி அப்படின்னு மூணு சொல்லுவாங்க. இதுக்கு வரையறை கொடுத்து வினாவையும் நம்ம கண்டுபிடிக்கலாம், வினாவை கொடுத்து வரையறையையும் கேட்கலாம். வழாநிலை அப்படின்னா என்ன? வழா என்றால் இல்லை, என்ன இல்லை? தவறே இல்லை. அதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழா நிலை எனப்படும். அப்போ வலு என்றால் என்ன? பிழைகளோடு பேசுறது தான் வலு, தவறு. இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வலு. வழுவமைதி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால் இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதோ ஒரு கா ஒரு சில காரணங்களை காட்டி அது பிழை அன்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது வழுவமைதி. தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்புன்னு சொல்லப்படணுமா, தோட்டம்னு சொல்லணுமா? இது வந்து மரபு பெயர்களில் வரும். தென்னந்தோட்டம் இல்லை, தென்னந்தோப்பு.
வழுவமைதியின் வகைகள். ஒவ்வொரு வழுவமைதியும் என்ன அப்படின்னு பார்க்கலாம். திணை வழுவமைதி அப்படின்னா என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து நம்ம சொல்கிறோம். ஒரு அகிரிணை பொருளை பார்த்து என் அம்மா வந்தாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால அது திணை வழு வழுவமைதி. வாடா ராசா வாடா கண்ணா என்று மகளை அழைப்பது, ஒரு ஆணை கூப்பிடுவது போல ஒரு பெண்ணை கூப்பிடுறான். அதனால அங்கே ஆண்பால் பெண்பால் அதில் வர்ற வேறுபாடு பால் வழுவமைதி. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என்று தன்னையே ஒருவன் சொல்லும்போது அது படற்கை இடத்துல கூறுறான். அதனால அது இட வழுவமைதி. இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி கேள்வி கேட்டாலும் அதை நம்ம எழுதிக்கலாம். குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். வருகிறார் அப்படிங்கிறது நிகழ்காலத்தில் இருக்குது. ஆனால் நாளைன்னு வர்றதுனால வருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கணும். அதனால இந்த இடத்துல இதில் காலம் தவறாகிறது. ஸோ கால வழுவமைதி. கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற்படவேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதியார் சொல்கிறார். இந்த கத்தும் குயில்னு வரக்கூடாது, கூவும் குயிலோசைன்னு வந்திருக்கணும். அதனால இது ஒலி மரபு. ஸோ மரபு வழுவமைதி. இங்கே ஒரு இப்படி ஒரு டேஷ் கேட்கலாம். சொல்லே சொல்லேர் உழவனுக்கு கவரி வீசிய வில்லேர் உழவன் அப்படின்னு இந்த இடத்துல வரணும். மன்னனின் முரசுக்கட்டிலில் கண்ணயர்ந்த புலவர் யார் அப்படின்னா மோசிகீரனார். அவர் தூங்கட்டும்னு அவருக்கு கவரி வீசிய மன்னன் யார் அப்படின்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. மன்னனின் செயலை கண்ட புலவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா அது கோடிட்ட இடத்துல கேட்கப்படலாம். பாமழை பொழிந்தார். மாசர விசித்த வார்புரு வல்வின் என்று பாடியவர் மோசிகீரனார். இவர் யாரை பார்த்து பாடுறாரு அப்படின்னா பெருஞ்சேரலாதன் பெருஞ்சேரலை பார்த்து பாடுகிறார். பெருஞ்சேரல் இரும்பொறை அவரை பார்த்து பாடுறார். இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் பாண்டிய மன்னன். இடைக்காடர் மீது அன்பு வைத்தவர் இறைவன். கற்கை நன்றே கற்கை நன்றே இவ்வரிகள் இடம்பெறும் பாடல் வெற்றி வேற்கை. அடுத்து கலைஞரை பற்றியே நிறையா செய்திகள் வருது. இது ஒரு பெரிய பாடம், அதனால் கலைஞரை பற்றிய செய்திகள் அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும். கலைஞர் பிறந்த ஊர் மற்றும் அவர் பிறந்த தேதி. திருவாரூர் மாவட்டம் திருக்குவளைங்கிற ஊரில் பிறந்தார். ஜூன் மாதம் மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில். அவருடைய பெற்றோர் யார் அப்படின்னா முத்துவேலர், அஞ்சுகம் அம்மையார்.
கலைஞருக்கு அரசியல் அரிச்சுவடியாய் அமைந்தது நீதி கட்சியின் சார்பில் முதலமைச்சராக இருந்த பனகல் அரிஸ் அரசரின் சரிதை அப்படிங்கிற புத்தகம். பனகல் அரசரின் சரிதை அப்படிங்கிற புத்தகத்தை தான் அவர் முதல் முதல்ல படிக்கிறாரு. அவருக்கு அரசியல் ஆர்வம் உண்டாகிறது. பேச்சு பயிற்சிக்காக சிறுவர் சீர்திருத்த சங்கம், தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் ஆகியவற்றை தொடங்கியவர் கலைஞர். கலைஞர் எழுதிய முதல் நாடகம் எது? எப்போது அது அரங்கேற்றமானது? பழனியப்பன் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை தான் அவர் முதன் முதல்ல எழுதுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல. கலைஞர் நடித்த நாடகம் தூக்குமேடை. இந்த தூக்குமேடைங்கிற நாடகத்தில் நடித்ததுனால தான் இவருடைய திறமையை பாராட்டி அவருக்கு க கலைஞர் அப்படிங்கிற பெயரே வந்தது. கலைஞர் என்ற சிறப்பு பெயர் எப்போது தரப்பட்டது? தூக்கு மேடை நாடகத்திற்கான பாராட்டு விழாவில் அவருக்கு அந்த பெயர் வழங்கப்பட்டது. அந்நாடகத்தில் அவர் நடித்த கதாபாத்திரம் என்ன அப்படின்னா மாணவர் தலைவராக நடிக்கிறார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த முதல் படம் ராஜகுமாரி. இப்படத்தின் முழு வசனத்தையும் எழுதியவர் கலைஞர். சொல் புதிது சுவை புதிது இது யாருடன் தொடர்புடையது அப்படின்னா கலைஞரோட தொடர்புடையது தான். தமிழ் திரையுலகின் திருப்பு முனை யார் அப்படின்னா பாவலர் பாலசுந்தரம். பராசக்திக்கு கதை எழுதியவர் பாலசுந்தரம். கதை எழுதுறது தான் பாலசுந்தரம். அந்த கதைக்கு, அந்த படத்துக்கு திரைக்கதையும் வசனமும் எழுதியவர் கலைஞர். சிவாஜி கணேசன் நடித்த முதல் படம் பராசக்தி. அறிஞர் அண்ணா எழுதிய கதை எழுதிய படம் ரங்கோன் ராதா அப்படிங்கிற படத்துக்கு அறிஞர் அண்ணா கதை எழுதுறார். கலைஞர் எப்போது கதை எழுத தொடங்கினார் அப்படின்னா தனது இருபத்தி மூன்றாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முதன் முதலாக கதை எழுத தொடங்குறார். தொலைக்காட்சிக்காக அவர் எழுதிய தொடர் என்ன அப்படின்னா ராமானுஜர் அப்படிங்கிறது அந்த தொடருடைய பெயர். கலைஞர் நடத்திய கையெழுத்து ஏடு, கையாலே எழுதப்பட்ட புத்தகம் மாணவநேசன். கலைஞர் எழுதிய முதல் கட்டுரை வெளியான இதழ். அவர் நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. ஒரு புனைப்பெயரோடு எழுதுவார். சேரன்கிற புனைப்பெயரில் அவர் முதன் முதலாக கட்டுரை எழுதுகிறார். அண்ணா நடத்துகிற பத்திரிகையில் திராவிட நாடு அப்படிங்கிற இதழில் எழுதுகிறார்.
கட்டுரை எழுத அவர் வைத்துக்கொண்ட புனைப்பெயர் சேரன். கலைஞரின் வாழ்க்கை வரலாற்று நூல் என்ன அப்படின்னா நெஞ்சுக்கு நீதி, ஆறு பாகங்களாக வெளியிட்டிருக்கிறார். கலைஞர் எழுதிய இலக்கண நூல் தொல்காப்பிய பூங்கா. தொல்காப்பியம்னாலே அது இலக்கிய புத்தகம்தான், அதனால அதை இலக்கிய பூங்கா அப்படின்னு சொல்றாங்க. கலைஞர் தமிழை பாரும் சோலை என கூறுவது கவியரங்குகளை. கவி அரங்குகளே தமக்கு இளைப்பாறும் இந்நிழல் சோலை சோலைகளாகின அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறார். அதனால இளைப்பாறும் சோலை எது அப்படின்னா கவியரங்குகள், திறமைகளை வளர்க்கக்கூடிய மேடைகள். அதைத்தான் அவர் இளைப்பாறும் சோலைன்னு சொல்றார். கலைஞர் எழுதிய வசன கவிதை எது அப்படின்னா ஒன்பது தொகுதிகளாக வெளிவந்த புறநானூற்று தாய் அப்படிங்கிற புத்தகம். வள்ளுவர் கோட்டத்து சிற்பத்தேர் எதன் மாதிரிகையாக இருக்கிறது அப்படின்னா திருவாரூர் கோவில்ல இருக்கிற தேர் போல அதனுடைய அமைப்பு அமைந்திருக்கிறது. கலைஞர் நூற்றாண்டு நூலகம் எங்கே எழுப்பப்பட்டிருக்கு அப்படின்னா அவருடைய நூறாவது பிறந்த நாள் அதை முன்னிட்டு மதுரையில் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று திறக்கப்பட்டது. அண்ணா நூற்றாண்டு நூலகம் எப்போது திறக்கப்பட்டது அப்படின்னா கலைஞர் இருக்கும் போதே அண்ணாவினுடைய நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னையில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை திறந்தார். தமிழ் தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் மனோன்மணியம் சுந்தரனார். அதை அரசு விழாக்கள் அனைத்திலும் வாழ்த்து பாடலாக பாடுவதற்கு வழிவகுத்தவர் கலைஞர். கல்வித்துறையை இரண்டாக பிரித்தவர் கலைஞர். எப்படி பிரித்தார் அப்படின்னா தொடக்க கல்வி அப்படின்னு ஒன்று பிரித்தார், உயர்கல்வின்னு ஒன்று பிரித்தார். தமிழின் முதன்மை விழுமியம், தமிழரின் முதன்மை விழுவிய விழுமியம் என்ன அப்படின்னா பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும். இதுதான் ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கக்கூடிய விழுமியம் இருக்கணும் அப்படின்னு சொல்றார். குமரியில், கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலையின் கீழ் இந்த வாக்கியம் எழுதப்பட்டிருக்கும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது. கலைஞர் எப்போ இறந்தார் அப்படின்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி பதினெட்டில். அப்போது அவருக்கு வயது தொண்ணூற்றி நான்கு. ஒரு கோடிட்ட இடம் இதில் எழுதியிருக்கிறேன். ஓசை தரும் இன்பம் என்ன, உவமையிலா இன்பமடா அப்படின்னு சொல்கிறார். கம்பர் ராமனது வரலாற்றை தமிழ் வழங் தமிழில் வழங்கிய பெயர் என்ன அப்படின்னா ராமாவதாரம்.
கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்கள் ஆறு. கம்பரது சொந்த ஊர் எது அப்படின்னா சோழ நாட்டு திருவெழுந்தூர். இவரை ஆதரித்தவர் திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். இவர் புகழப்படும் விதம் எப்படியெல்லாம் இவரை வந்து கம்பரை வந்து பா சிறப்பிக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர்கம்பன், கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். இந்த வாக்கியங்கள் எல்லாம் கம்பருடைய புகழை சொல்லுகிறது. பாய்ச்சல் என்ற கதை இடம்பெற்ற சிறுகதை எது அப்படின்னா தக்கையின் மீது நான்கு கண்கள் அப்படிங்கிற புத்தகத்துல தான் பாய்ச்சல் அப்படிங்கிறத கந்தசாமி எழுதியிருக்கிறார். இதன் ஆசிரியர் சா கந்தசாமி. இவருக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றுத்தந்த புதினம் விசாரணை கமிஷன். அனைத்துலக விருதையும் இவருக்கு பெற்றுத்தந்த குறும்படம் சுடுமண் சிலைகள். எழுத்து உலகில் இவருக்கு புகழ் தேடி தந்த புதினம் எது அப்படின்னா சாயாவனம். அடுத்து இலக்கியம். திணை என்பதன் பொருள். திணை அப்படின்னா ஒழுக்கம் என்பது பொருள். அகப்பாடல்கள் எதன் அடிப்படையில் எழுதப்பட்டவை அப்படின்னா ஐந்திணைகளினுடைய அடிப்படையில் எழுதப்பட்டது தான் அகப்பாடல்கள். பெரும்பொழுது சிறுபொழுதுன்னு சொல்லுவோம். பெரும்பொழுது அப்படின்னா என்ன அப்படின்னா ஓர் ஆண்டின் ஆறு கூறுகள், ஒரு வருஷத்தை ஆறா பிரித்து சொல்லப்படுறது பெரும்பொழுது. சிறுபொழுது அப்படின்னா ஒரு நாளை ஆறு பாகமாக பிரித்து சொல்லப்படுறது. பெரியது அப்படின்னாலே நம்ம இதை பெரிய மதிப்பை வச்சுக்கணும். ஒரு வருஷம் அப்படின்னா அதிகம், நாள் என்பது குறைவு. சிறுபொழுதுனா நாள், பெரும்பொழுதுனா வருஷம். ரெண்டுமே ஆறு ஆறு கூறுகளாக தான் பிரிக்கப்படுது. பாலை நம்ம குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அது பின்னால் நம்ம வருது. ஆனால் இது நான் வந்து சொல்கிறேன். பாலை என்பது நம்ம மணலும் மணல் சார்ந்த இடமும்னு படிச்சிருப்போம். ஆனால் புத்தகத்தில் சுரமும் சுரம் சார்ந்த இடமும்னு கொடுத்துருக்கு. நம்ம புத்தகத்தில் இருக்கிறத தான் கேட்கும்போது எழுதணும். இந்த மாதிரி இருந்தால் நம்ம யோசிக்க வேண்டாம். இதுக்கு முன்னால் நானுமே இந்த சுரமும் சுர சுரம் சார்ந்த இடமும்னு படித்ததில்லை. மணலும் மணல் சார்ந்த இடமும் பாலைன்னு தான் நான் படிச்சிருக்கிறேன். அடுத்து என்னென்ன திணைகள், அதற்குரிய நிலங்கள் என்னங்கிறத இதில் குறிச்சிருக்கிறேன். குறிஞ்சி அப்படின்னா மலை, முல்லை என்பது காடு, மருதம் என்பது வயல், நெய்தல் என்பது கடலை குறிக்கும், பாலை என்பது சுரத்தை குறிக்கும். இங்கே சுரம் சொன்னதுனால நான் சுரம்னே போட்டிருக்கிறேன்.
அடுத்து இப்போ நம்ம பெரும்பொழுது ஆறு சொன்னோம். அந்த பெரும்பொழுது என்ன அப்படின்னா ஆண்டை ஆறு விதமாக பிரிச்சிருக்கிறோம். ரெண்டு ரெண்டாக நம்ம இதை வரிசை மாறாமல் படித்தோம்னா அந்த மாதங்கள் எதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நான் ஒரு ரெண்டு மாதிரி வினாத்தாளில் பார்த்தேன். காலம் கொடுத்து மாதங்கள் கேட்டிருக்கு, மாதம் கொடுத்து காலமும் கேட்டிருக்கு. இதற்கு உரிய காலம் எது அப்படின்னு கா ஃபஸ்ட்லேருந்து நம்ம வரிசையை மாற்றாமல் கோள்கள் படிக்கிற மாதிரி படிச்சுக்கணும். கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம்னு படிச்சுக்கணும். அப்படி படிச்சிட்டோம் அப்படின்னா இங்கே இந்த மாதத்தை ஆவணியில் ஆரம்பிச்சிடணும். எல்லா மாதத்துக்கும் எல்லா காலத்துக்குமே இரண்டு இரண்டு மாதங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கிறது ஆவணியில் ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பித்தோம்னா எந்த காலம் கேட்டாலும் நாம் அதை கையில் விரல் விட்டு சொல்லி பார்த்து அது என்ன மாதம்னு நம்ம சொல்லிடலாம். ஆவணி, புரட்டாசி கார்காலம், மழைக்காலம். கார்காலம்னா மழைக்காலம். குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனிக்காலம் மார்கழி தை, பின்பனிக்காலம் மாசி பங்குனி, இளவேநீர் காலம் சித்திரை வைகாசி, முதுவேநீர் காலம் ஆனி ஆடி. அடுத்து சிறுபொழுது கூறுகள் என்ன அப்படின்னா ஒரு தினத்தை ஆறாக பிரிச்சிருக்கிறோம். காலை, இது நம்ம எந்திரிக்கிற நேரம், நம்ம ஸ்கூலுக்கு அல்லது நம்ம வேலைக்கு இல்லை போகிற நேரம். நண்பகல் அப்படின்னா நமக்கே நல்லா தெரியும், மத்தியான நேரம். ஏற்பாடு அப்படிங்கிறது சாயந்தரம் நேரம். மாலை அப்படிங்கிறது அந்த ஆறு மணிக்கு பிறகு அந்த இருட்ட ஆரம்பிக்குது இல்லையா, அந்த நேரத்தை தான் நம்ம மாலையில் வச்சுக்கணும். யாமம் என்பது நள்ளிரவு இரண்டு மணி வரைக்கும், அது நடிச்சாமம்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நினைவில் வச்சுக்கணும். வைகறை அப்படின்னா அதிகாலை. பெரும்பாலும் சில வேலைக்கு போகிறவங்க ரெண்டு மணி மூணு மணிக்கே எந்திரிச்சிருவாங்க. அந்த ஆறு மணிக்கு உள்ளாக உள்ள அந்த இருட்டு பொழுதை தான் நம்ம வைகறைன்னு சொல்லுவோம். இதை நம்ம ஏதாவது ஒரு இதோட தொடர்பு படுத்தி இதில் மனசில் நம்ம இதை வச்சுக்கலாம். அடுத்து ஏற்பாடு அப்படின்னா ஞாயிறு மறையும் நேரம், சூரியன் மறையின்ற நேரத்துக்கு தான் ஏற்பாடுன்னு பேர். உரிப்பொருள்னா என்ன? அகப்பாடல்களுக்கு உரிய பொருள்களை நாம் உரு உரிப்பொருள் அப்படின்னு சொல்கிறோம். இதில் க முத முதல் பொருள் அப்படிங்கிறது நிலங்கள் வந்துடும். உரிப்பொருள்ங்கிறது இப்போ நம்ம சொல்லிட்டோம். அடுத்து கருப்பொருள் அப்படிங்கிறது அந்தந்த நிலத்தில் இருக்கக்கூடிய இறைவன், அங்கே வாழக்கூடிய மக்கள், அவருடைய தொழில், அவங்களுடைய மரம், மலர் எல்லாமே அதில் வந்து அடங்கிரும், கருப்பொருளில் அடங்கிரும். அதை நான் காட்டுறேன். அடுத்து திணையும் பொழுதும். இங்கே வந்து நம்ம வரிசையாக ஐந்து திணைகளை எழுதியிருக்கிறோம். பெரும்பொழுது இதை நம்ம குறிப்பிட்டு பார்த்துக்கணும். குறிஞ்சி அப்படின்னா அங்கே குளிரும் முன்பனியும் இருக்கும். முல்லைனா அங்கே கார்காலம். மருதம் அப்படின்னா ஆறு பெரும் பொழுதும் வரும். நெய்தலுக்கும் ஆறு பெரும் பொழுதும் வரும். பாலை நிலத்துக்கு இளவேனில், முதுவேனில், பின்பனி இதெல்லாம் வரும். இது ஒரு வினாவில் கேட்டிருக்கு. குளிர்காலம் எந்த எந்த நிலங்களுக்கெல்லாம் பொருந்தும்?
பெரும்பொழுதாக வரும்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ குளிர் என்பது குறிஞ்சிக்கு வரும். இங்கே ஆறு பெரும் பொழுதுன்னு சொல்லும்போது மருதத்துக்கும் அது வரும், அடுத்து நெய்தலுக்கும் வரும். அப்போ இந்த அதில் மூன்று மூன்று நிலங்களாக தான் மாதிரி விழாவில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நமக்கு குறிஞ்சி, மருதம், நெய்தல் இந்த மூன்று நிலங்கள்லையும் குளிர் என்ற பெரும்பொழுது நிலவும். அடுத்து இந்த சிறுபொழுதையும் பார்த்துக்கணும். குறிஞ்சி நிலத்துக்கு யாமம் என்பது சிறுபொழுது, முல்லைக்கு மாலை, மருதத்துக்கு வைகறை, நெய்தலுக்கு ஏற்பாடு, பாலைக்கு நண்பகல். அடுத்து ஐவகை திணைகளுக்கு உரிய உரிப்பொருள், இது ரொம்ப இதுவும் கேட்டிருந்தது. இதை சொல்லி நிலம் கேட்டிருந்தது, நிலம் சொல்லி உரிப்பொருள் கேட்டிருந்தது. குறிஞ்சி அப்படின்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லைனா இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதம் ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தல் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், பாலை பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். அடுத்து இதுக்கு வந்து மொத்தமாக கொடுத்துருக்குறாங்க, எல்லாமே சேர்த்து கருப்பொருள் முழுவதையும் ஒரே டேப்லர் காலமாக கொடுத்துருக்குறாங்க. நான் இப்படியே காட்டுறேன், பார்த்துக்கோங்க. பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இந்த இது இருக்குது. அங்கே வாழக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய தெய்வம் குறிஞ்சிக்கு முருகன், முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன், பாலைக்கு கொற்றவை. இது தெய்வம். இது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன பேர்? மலையில் இருக்கிறவங்களுக்கு குறவன் குறத்தியர், காட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆயர் ஆய்ச்சியர், மருதத்தில் இருக்கிறவங்க உழவர் உழத்தியர், நெய்தலில் இருக்கிறவங்க மீன் பிடிக்கிறவங்க ஸோ பரதன் பரத்தியர், பாலை நிலத்தில் இருக்கிறவங்க வந்து களவு தொழில் செய்கிறவங்க எயினர் எயிற்றியர். அது மாதிரி அவங்க என்ன சாப்பிடுவாங்க? மலையில் இருக்கிறவங்க மலை நெல் திணை சாப்பிடுவாங்க, முல்லையில் இருக்கிறவங்க வரகு சாமை அந்த இது சாப்பிடுவாங்க, மருதத்தில் இருக்கிறவங்க அதனால் நல்லா நெல் விளையும், அதனால் செந்நெல் வெண்ணெல் சாப்பிட்றாங்க. நெய்தல் நிலத்தில் இருக்கவங்களுக்கு மீன் கிடைக்கும், உப்பை கொடுத்துட்டு என்ன பொருள் வாங்குறாங்களோ அந்த பொருளெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். பாலையில் வந்து சூறையாடலால் வர கவரப்பட்ட பொருள்கள், அதுதான் அவங்களுடைய உணவு. இப்படி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே ஐவகை நிலங்களுக்கு உரிய கருப்பொருள்.
அடுத்து நிகழ்த்து கலைகள் அப்படின்னா என்ன? ஊரக மக்களின் வாழ்வில் கலந்தவை நிகழ்த்து கலைகள். இதை பற்றியே ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் அதுக்குள்ள வரையறை. ஊரக மக்களின் வா வாழ்வில் கலந்தவை. தெருக்கூத்தை தமிழ்கலையின் முக்கிய அங்கமாக்கியவர் ந. முத்துசாமி. நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்று கூறியவர் முத்துசாமி. இவரது நாடகங்கள் வென் எவற்றை மையமாக கொண்டது? அவருடைய கருத்தே எதில் தான் அமைக்கிறார் அப்படின்னா சமூக அரசியல் மாற்றங்களை நோக்கித்தான் அவர் நாடகங்களை படைக்கிறார். இவர் பெற்றுள்ள விருதுகள் தாமரை திருவிருது, கலைமாமணி விருது. இவருக்கு ஒரு சிறப்பு பெயர் கலை ஞாயிறு என போற்றப்படுபவர் முத்துசாமி. நம்ம ஏற்கனவே ரெண்டு ஞாயிறு படிச்சிருப்போம். கவிஞாயிறு, இதோ இன்னொரு ஞாயிறு படிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி இவர் வந்து கலை ஞாயிறு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முத்துசாமிக்கு தான் இந்த சிறப்பு பெயர். இதோடு இந்த இரண்டாம் பகுதி நிறைவடைகிறது. மீண்டும் மூன்றாவது பாகத்தில் சந்திப்போம். நாளை அல்லது நாளை மறுநாள் அதை பதிவேற்றம் செய்கிறேன். எல்லாரும் தீபாவளியோடைய ஒரு கலகலப்பில் அதை நோக்கி நம்ம எல்லாருடைய நினைவுகளும் இருக்கும். நம்ம எல்லாமே அதை பார்த்து அதற்காக தான் இன்றைக்கி ஃபுல்லாக வேலை செஞ்சிட்ருப்போம். இந்த படிக்கிறத ரெண்டு நாளாக நம்ம கொஞ்சம் வச்சுருப்போம். நான் பார்த்தேன், வியூவர்ஸை பார்க்கையிலே தெரிஞ்சிச்சு, சரி தீபாவளி களை கட்டுது, அதனால் மக்கள் வந்து இந்த பாடத்துக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சேன். ஸோ நீங்களும் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, தீபாவளியை நல்லா கொண்டாடுங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.